எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மந்து அல்செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி அமாவாசை திதி அஞ்சு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். யோகம் விஷ்கம்பன் நாம யோகம். கர்ணமும் நாகவ கர்ணமும் மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு கிம்ஸ் துக்கணம். சந்திராஷ்டமம் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருள் தான் இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். எனவே பரணி, பூரம், பூராடம், ஸோ இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் காமனானது தான். ஓகேங்களா? இவங்க தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருள் நாவல் பழம், பால் உணவு, வெண்ணெய், ஆரஞ்சு பழம், சீதாப்பழம், ஆப்பிள், நுங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு. இந்த உணவுப் பொருட்களை தவிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்ல ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். அட்லீஸ்ட் டெய்லி சாப்பிட வேண்டாம். ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கர் மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. ரெட் கலர், ப்ளூ, க்ரீன் இருக்குது. இது உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தமான அதிர்ஷ்டமான கலரையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒன்று எழுதுனீங்கன்னா இன்னும் அதிகப்படியான எஃபெக்டுகள் வந்து உண்டு. ஓகேங்களா?
மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒன்பது. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. இந்த ராசி பலன்கள் வந்து காமனானதான், ஓகேங்களா? உங்கள் ஜாதத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கை வாங்கிட்டு தான் சொல்லப்படும். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் உங்களோட செல்ஃபோனில் வந்து இருக்கா? செல்ஃபோன் எண்ணை வந்து உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அலைவரிசை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. செல்ஃபோன் எண்ணில் மட்டும் கிடையாது, ஏடிஎம் எண்ணில் வச்சுக்கலாம், வாகன எண்ணில் வந்து வச்சுக்கலாம், பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டில் வச்சுக்கலாம், மொபைல் லாக் பண்ணுறதுலையும் வச்சுக்கலாம். இது எல்லாத்துலேயுமே உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் கொண்டு வந்து வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வெற்றியாளராக மாறுவீங்க. இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்லி இறைவனிடம் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி.